ஒரு கிராமம். அங்கே ஒரு விவசாயி தனது மகனுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் பணம் தேவைப்பட்டதால் அவர் தனது கழுதையை சந்தையில் விற்க முடிவு செய்தார். இருவரும் கழுதையுடன் நடந்து சென்றார்கள். அப்போது வழியில் சிலர் பார்த்து, அட கழுதை இருக்கிறதே, ஆனா இருவரும் நடந்து போறாங்க, இந்த கழுதை நோய்வாய்ப்பட்டதா என்று கிண்டலடித்தார்கள். அதை கேட்ட தந்தை மகனை நோக்கி, நீ மேலே ஏறிக்கொள் மகனே என்றார். சில தூரம் சென்றபின் சில பெண்கள் சொன்னார்கள், வயதில் பெரிய தந்தையை நடக்கவிட்டு சுகமாக சவாரி செய்கிறான், இவனுக்கு பெரியோர்களை மதிக்கத் தெரியாதா? இதை கேட்ட தந்தை சிறிது சிரித்து, சரி மகனே, இப்போ நீ இறங்கிக்கொள், நான் ஏறுகிறேன் என்றார். அப்புறம் சிலர் பார்த்து சொன்னார்கள், இவனை பாருங்க, மகனை நடக்கவிட்டு தானே கழுதை மீது சவாரி செய்கிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு குழம்பினர். அப்போது தந்தை கேட்டார், இப்போ என்ன செய்ய போகிறோம்? மகன் சொன்னான், இப்போ நாம் இருவருமே சேர்ந்து ஏறிடலாம் அப்பா. அப்படியே இருவரும் கழுதை மீது ஏறிச் சென்றனர். சந்தையை அடையும் நேரத்தில் மக்கள் பார்த்து, இவ்வளவு சிறிய கழுதையின் மேல் இருவரும் ஏறிவிட்டார்களே, மனிதத்தன்மையே இல்லையே என்று பேசினர். தந்தை நின்று சிரித்தார். மகனே பாரு, எதை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்வார்கள், எல்லோரையும் திருப்தி செய்ய முடியாது. பகவான் கிருஷ்ணர் இதே உண்மையை அர்ஜுனிடம் கூறுகிறார். யததோ ஹி அபி கௌந்தேயா புருஷஸ்ய விபஷ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. அர்ஜுனா, புலன்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை பகுத்தறிவு உள்ளவரின் மனதையும் பலவந்தமாக இழுத்துச் செல்லும். இந்த புலன்களில் மிகவும் ஆபத்தானது காது. பிறர் சொல்வதை கேட்டு மனம் அசைந்து விடுகிறது. நாம் எல்லோரையும் மகிழ்விப்பதற்காக வாழ்ந்தால் நம்மை நாமே இழந்து விடுகிறோம். அதனால் பிறர் சொல்வதை அல்ல, நம் உள்ளத்தின் குரலை கேளுங்கள். பகவான் காட்டிய வழியில் புலன்களை அடக்கி நடக்கிறவன் உலகத்தின் சத்தத்திலிருந்து விடுபட்டு உள்ளத்தின் அமைதியை அடைகிறான்.